ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். தேனை தேடி ஒரு பயணம், திருவாசகம் எனும் தேனில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, திருச்சதகம் அப்படிங்கிறதுல ஆத்மசுத்தியை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஆத்மசுத்தினா என்ன? நம்மளுடைய மனசு எப்போவுமே சுத்தமாக இருந்தது அப்படின்னாக்கா இந்த பிறவி கடல்ல இருந்து சிவபெருமான் நம்மளை கரையேற்றிடுவார். அதனால் மாணிக்கவாசகர் என்ன பண்ணுறாரு? அடியாத மாடு படியாது அப்படின்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரி அந்த மனசை அடித்து அடித்து சொல்கிறாரு. நீ வந்து எப்போவுமே சிவபெருமானை நினச்சிக்கிட்டே இரு, மற்ற புற விஷயங்கள்லாம் எதுலேயும் ஈடுபடாத அப்படின்னு சொல்லி. அப்பா எப்படி வந்து பையனுக்கு புத்தி சொல்லுவாங்களோ அதே மாதிரி மாணிக்க வாசகரும் அவருடைய இதயத்துக்கு சொல்கிறாரு. நாமளும் நம்மளுடைய மனசுக்கு சொல்லி நம்மளுடைய ஆத்மாவை சுத்திப்படுத்திடலாம். உடனே சிவபெருமான் வந்து குடியேறிடுவார். சரி, மாணிக்க வாசகர் என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? நீ ஏன் இப்படி ஜட மாதிரி கிடக்கிற? ஆனந்த கூத்தனது திருவடியில் உனக்கு அன்பே இல்லையா? அன்பின் மேலேட்டால் என்ன பண்ணணும்? நீ ஆடணும், எலும்பு உருக பாடணும், உணர்ச்சி வேகத்தால் அப்படியே பதபதப்பு அடையணும், அவனை போய் வணங்கணும், அவனுடைய பாத கமலத்தில் உன்னுடைய தலையை வைக்கணும். அப்படி இல்லைனாக்கா அவனுடைய பாதங்களுக்கு மலராவது தூவணும். கடவுள் நாட்டமே உனக்கு கொஞ்சம் கூட இல்லையா? கடவுளை போற்றி பஜனை செய்கிறியா? வீதி வீதியாக போய் பாட்டு பாடுறியா? இறைவனை துணையாக தேடாத உன்னை வச்சுக்கிட்டு நான் என்ன தான் செய்கிறதுனே தெரியல. ஞானம் இல்லாத என் உள்ளத்தில் வந்து இறைவன் எனக்கு மெய்ஞானத்தை கொடுத்தாரு. மேலான மார்க்கங்களை எல்லாம் எனக்கு தெளிவாக்கிய என் தந்தை அவன், பிறவித்தலையை அகற்றியவன். அந்த பெருமானை விட்டு என்னால் கொஞ்சம் நேரம் கூட இணை பிரிஞ்சு இருக்க முடியாது. இதெல்லாம் எனக்கு சொந்தமாக இருக்குது. ஆனால் அற்பமானதே நீயும் கெட்ட என்னையும் இல்லை கெடுக்கிற. சிவபெருமானை நல்லா பார்த்துருக்கியா? அவருடைய தோளில் கூட அவர் வந்து அப்படியே திருநீர் அணிஞ்சிருக்காரு. அதை பார்த்தவாட்டி கூட உன்னுடைய உள்ளத்தில் வந்து கசிவு ஏற்படலையா? உடல் பாசம் உனக்கு நீங்கவே இல்லை. அதனால் நான் இனிமேல் உன் பேச்சையே கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் இன்னும் என்ன சொல்கிறாரு? சலிப்பில்லாத இந்திரிய விஷயங்கள்லேயே நீ உழன்றுக்கிட்டே இருக்க. நீ வந்து அப்படி இருந்த அப்படின்னாக்கா உனக்கு நிம்மதியும் இருக்காது. இந்த இளமை அப்படிங்கிறது வந்து இறைவனோட திருவடியே சேர்றதுக்கு தான். என்னை விற்கவோ வேறு என்ன செய்யவோ அவனுக்கு மட்டும்தான் உரிமை இருக்குது. அந்த இறைவனை புறக்கணிச்சுட்டு என்னால் வந்து இருக்க முடியாது அப்படிங்கிறாரு. அதற்கேற்ற மாதிரி நீயும் என்ன பண்ணுற? சிற்றறிவு இன்பத்தில் இருக்காமல் நீயும் வந்து இறைவனை எப்போவுமே நினச்சிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்கிறாரு. மாணிக்க வாசகர் சொல்கிற மாதிரி நாமளும் நம்ம மனசுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணும். தேவர்களால் கூட அறிய முடியாதவன், ஆனால் அன்பர்களுக்கு எளியவன் இறைவன். அவன் வந்து நம்மளுடைய தீமையெல்லாம் அகற்றி நம்மளை ஆட்கொண்டு நம்ம உள்ளத்துக்கு வரதே பெரிய விஷயந்தானே. அவனுடைய கருணையை கருத்தில் வாங்கிக்கிட்டு நாமளும் என்ன பண்ணணும்? முக்தி அடையும் பொருட்டு இந்திரியங்களுக்கு இணங்காமல் நம்மளுடைய பக்தியை பெருக்கணும். நீ வந்து இந்த மாதிரி விஷயத்துல தான் இனிமேல் ஈடுபடணும், சரியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சிவசாயுஜ்யம் அப்படிங்கிறது ஒரு சிலரால் மட்டும்தான் அனுபவிக்க முடியும். அதை வந்து ஒருபோதும் நான் இழக்கிறதுக்கு தயாராக இல்லை. அதை அடையணும் அப்படின்னாக்கா இந்த உலகப்பற்று எதுவுமே இருக்கக்கூடாது. என் தந்தை, என் தலைவன், என்னை ஆட்கொண்ட இறைவன் திருவடியில் அன்பு வச்சு உருகணும். அப்படி செஞ்சாதான் எனக்கு வந்து அந்த பேரானந்தம் கிடைக்கும். அதனால் நீயும் என்ன பண்ணுற?
இந்த உலக விஷயங்களை விட்டுட்டு நீயும் எப்போவுமே சிவபெருமானையே நினச்சிக்கிட்டு இரு. என்னை மாதிரி கொடியவன் யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் அதை முன்னிட்டு தான் பகவான் என்னை பிரித்து வச்சுருக்கான் அப்படிங்கிறதில்ல, என்னுடைய வினையை நீக்கிறதுக்காக தான் பகவானை நானே பிரிஞ்சிருக்கேன். நான் அந்த வருத்தத்தை எப்படி சொல்கிறது, என் தலையை கூட நான் மோதிக்கலை, அதை பிளக்கிறதுக்கு கூட எனக்கு முடியல. இந்த மனசு வந்து அப்படியே கல் மாதிரி இருக்குது. காது இனிமேல் என்ன தான் பண்ணுமோ தெரியல. பக்தர்களுக்கு மட்டும்தான் தெரியும் சிவஸ்வரூபம் எத்தகையது அப்படின்னு. சிவலோகத்தோட இறைவன் யாருன்னு தெரியுமா? உமாதேவியரோட வலது பக்கத்தில் இருக்கிறவன். அந்த பெருமாள் மேலே நீ பக்தி பூணலை அப்படின்னாக்கா இந்த உடல் எடுத்து என்னதான் புண்ணியம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அழிவில்லாதவைகளும் ஒப்பு ஓமை இல்லாதவர்களும் ஞான ஒளி வீசும் தாமரை போன்றவைகளும் ஆகிய தன் திருவடிகளை இறைவன் எனக்கு தந்தான். குலத்தில் நாயினும் கடைப்பட்ட எனக்கு அவன் ஞான நெறி காட்டினான். தாயின் உள்ளம் கொண்டு அவன் என்னை ஆட்கொண்டருளினான். இப்படியாப்பட்ட சிவபெருமானை காண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் தீயில் விழுந்தோ செங்குத்தா மலைக்குன்றிலிருந்து உருண்டோ ஆழ்கடலில் மூழ்கியோ இல்லை இறந்துருக்கணும், அப்படி நான் எதுவுமே செய்யவே இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாரு. தேன் போல சுவையாக இருக்கிற சிவசாம்ராஜ்யத்தை நான் நாடாமல் நல்ல உணவு சாப்பிட்டுக்கிட்டோம், அழகிய உடை உடுத்திக்கிட்டோம் இந்த உடல் வாழ்க்கையிலேயே நான் இருக்கேன். இது எப்படி தான் நான் சரி பண்ணுவேனோ தெரியலையே, இந்த வலையிலேருந்து நான் எப்படி வெளியே வருவேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி சிவபெருமான்கிட்ட கேட்குறாரு. நாமளும் அதே மாதிரியே சிவபெருமான்கிட்ட கேட்கலாம். இனிமேல் வந்து தீய வார்த்தைகள் பேசக்கூடாது, நீ என் மனசு எப்போவுமே உன்னையவே நினச்சிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான்கிட்ட கேட்கலாம். கேட்கலாமா? Okay, bye. Radhe Krishna.